இன்றைக்கு இவ்வளவு பேசுகின்ற திமுக உறுப்பினர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அன்றைக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள்? அன்றைய திமுக முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார்? ஏன் அதை கொடுக்க அனுமதித்தார்? உச்ச நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். அப்போது இங்கே முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதி. அப்போது மத்திய அரசு அதற்கு கச்சத்தீவை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க முடியாது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கு திமுக தான் காரணம், அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம். இன்று மீனவர்கள் படும் அல்லல்களுக்கெல்லாம், சகித்துக் கொள்ளும் இன்னல்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான், திமுக தான், திமுக தான். அதை எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதற்கு கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்யப்பட வேண்டும். அதே போலவே உச்ச நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தமிழக அரசும் ஒரு கவுண்டர் அபிடவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மத்திய அரசு என்ன அபிடவிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அபிடவிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார். இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா? அந்த உணர்வாவது திமுகவிற்கு இருக்கிறதா?
அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும், கச்சத்தீவை மீட்க முடியாது, ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது, அது முடிந்து போன பிரச்சனை என்று உச்ச நீதிமன்றத்தில் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது. அதே ரீதியில் தான் தமிழக அரசும் அன்றைய தினம் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதற்கு மேல் இதை பற்றி திமுகவினருக்கு பேசுவதற்கு அருகதை இல்லை என்று மீண்டும் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறேன். உண்மையாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் திமுகவிற்கு இருந்தால் அவர்களாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது திமுக தலைமையில் இருந்த தமிழக அரசு தன்னை அதே வழக்கில் இம்ப்ளீட் செய்து கொண்டிருக்கலாம் அல்லவா? செய்திருக்க வேண்டாமா? அந்த வழக்கில் தன்னையும் தமிழக அரசு இணைத்திருக்க வேண்டாமா? ஏன் செய்யவில்லை? அதன் பிறகு நான் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்த சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் பிறகு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக தமிழக அரசை இந்த வழக்கில் நான் இணைத்திருக்கிறேன். அந்த காரியத்தை திமுக ஆட்சியில் இருந்த போது ஏன் செய்யவில்லை? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அனைவரும் சம்மதித்து அந்த முடிவின்படிதான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதென்றால் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற அர்த்தம். அப்படியானால் நான் ஏன் மீட்கவில்லை என்று என்னை பார்த்து ஏன் கேள்வி கேட்கிறீர்கள்? ஆறாவது முறையாக நான் முதலமைச்சர் ஆகியிருப்பது உண்மைதான். முதலமைச்சர் ஆன நாள் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்று முதல் இன்று வரை எனது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து கச்சத்தீவை மீட்பதற்கு என்னால் முடிந்த நடவடிக்கைகளை மாநில அரசின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட வகையில் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன், நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் ஒரே ஒரு ஆண்டுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய கூட்டணி அரசில் அங்கம் வகித்தது. அந்த நேரத்தில் தமிழகத்தின் சார்பில் நாங்கள் வைத்த எந்த கோரிக்கைகளையும் மத்திய அரசு ஏற்கவில்லை என்பதால் தான் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறினோம். ஆனால் அந்த ஒரு ஆண்டை தவிர மற்ற அனைத்து ஆண்டுகளிலும் மத்தியிலே காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி ஆட்சியானாலும் சரி, பிஜேபி தலைமையில் கூட்டணி ஆட்சியானாலும் சரி, திமுக அதில் அங்கம் வகித்தது. அப்போது நீங்கள் உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்களுடைய தலைவர் இங்கேயும் ஆட்சியில் இருந்தார், மத்தியிலும் ஆட்சியில் இருந்தார். அப்போது நான் சொல்வதைத்தான் பாரத பிரதமர் கேட்கிறார், என்னுடைய ஆலோசனைப்படிதான் பாரத பிரதமரே செயல்படுகிறார் என்று பெருமையாக மார்தட்டி கொண்ட உங்கள் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அப்போது ஏன் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படி அத்தனை ஆண்டுகள் தூங்கிவிட்டு இப்போது திடீரென்று விழித்துக் கொண்டு ரிப் அண்ட் விங்கல் மாதிரி சட்டமன்றத்திற்கு வந்து நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று என்னை பார்த்து கேட்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது?
கொடுத்தது இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர், பெற்றது பல லட்சம் ஏக்கர். சாதாரண இடம் இல்லை. கச்சத்தீவுல பருத்தியுடைய வலைய உலர வைக்கலாம், ஓய்வெடுக்கலாம்னு இருக்கு சட்ட திட்டங்கள். அங்க தண்ணி கூட கிடையாது. ஆனால் அன்னை இந்திரா காந்தி இந்த தேசத்திற்கு பெற்றிருக்கின்ற இடங்கள் வாட்ச் பேங்க் திட்டத்தின் மூலமாக பல லட்சம் ஏக்கர். இதையெல்லாம் மரியாதை மிக்க மாண்பு மிக்க அரசியல் கட்சி தலைவர்கள் படித்து வந்து அந்த இந்திரா காந்தியுடைய பெருமையை பேச வேண்டும். இப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான். இல்ல இல்ல நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான். ஆனா மீனவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டா நாங்க சுதந்திரமா மீன் பிடிக்க முடியும், எங்க வலையை கிழிக்க மாட்டாங்க, எங்க படகை சாதாரண படகு யாரும் ஒருத்தரும் சொல்லலை.
जो बाहर गए ना, उनको जरा पूछे कि कच्छतीवू क्या है। कोई पूछे इनको कच्छतीवू क्या है, इतनी बड़ी बातें करते हैं कि कच्छतीवू, और ये कच्छतीवू कहां आया, जरा उनको पूछ लीजिए। इतनी बड़ी बातें लिख करके के देश को गुमराह करने का प्रयास। और ये डी एम के वाले, उनकी सरकार, उनके मुख्यमंत्री मुझे चिट्ठी लिखते हैं, अभी भी लिखते हैं और कहते हैं मोदी जी कच्छतीवू वापस ले आइए। ये कच्छतीवू है किसने किया? तमिलनाडु से आगे श्रीलंका के पहले एक टापू किसने किसी दूसरे देश को दे दिया? कब दिया था? कहां गए थे? क्या ये भारत माता नहीं थी वहां? क्या वो मां भारती का अंग नहीं था? और इसको भी आपने तोड़ा। कौन था उस समय? श्रीमती इंदिरा गांधी के नेतृत्व में हुआ था। कांग्रेस का इतिहास मां भारती को छिन्न भिन्न करने का।
நான் தான் இப்ப கேள்வி, நீங்க பேச
இதுக்கு தான் உன்னை கொத்தெடுமைன்னு சொல்றோம், இதுக்கு தான் நீ யூபின்னு சொல்றோம். நீ ஜேர்னலிஸ்டே கிடையாது. ஏன் சொல்றாங்க தெரியுமா? இதுக்கு தான்
ஒரு ஆரோக்கியமான விவாதமா கொண்டு போறீங்களா?
ஆரோக்கியமான விவாதம் தான். கச்சத்தீவை கொடுத்தது எவன்?
பாக்குற மக்கள்
கச்சத்தீவை ஸ்ரீலங்கா கொடுத்தது எவன்?
சரி,
யார் கொடுத்தது?
காங்கிரஸ் தான் கொடுத்தது.
கொடுத்தது யார்? அதுக்கு ஒப்புதல் கொடுத்தது யாரு?
இன்னைக்கு வேண்டும்ன்றாங்க சார், இன்னைக்கு வேணும்ன்றாங்க சார்.
எவன் கொடுத்தது? எந்த எந்த வாயிலிருந்து வேற வார்த்தை வரும்.
சரி, கச்சத்தீவை நீங்க மீட்டு கொடுங்களேன். மீட்டு கொடுத்துட்டா தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு கூட வார்த்தை இப்படி எல்லாம் பேசாதீங்க திரு அமர் பிரசாத் ரெட்டி.
நீ மயில புடிங்க, நீ கொடுத்துருவ. ஏங்க நீ பீப்பு போட்டுக்க, பீப்பு போட்டுக்கங்க. ஏன் கோவப்படுறீங்க? பீப்பு போடலாம்ல, ஏன் கோவப்படுறீங்க?
சார், நீங்க என்ன சார் பண்ணீங்க?
ஏன் இந்த கோவம்?
பதினோரு வருஷமா மோடி என்ன சார் பண்ணாரு?
இந்த கோவம் நீ என்ன புடிக்கிட்டு இருந்தியா? நாற்பது வருஷம் இருந்தல்ல, நீ என்ன புடிக்கிட்டு இருந்தியா?
சொல்லுங்க. கூட்டணியில தானே இருந்தீங்க, நீ வாங்குனீங்க? நீங்க பயாஸ்டா இருக்கீங்க, திமுக சொம்படிக்கிறீங்க. அப்ப இப்படிதான் பேசுவேன் நான். நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இன்டர்வியூல தலைவர் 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 தலைவர், ஒரு நிமிஷம் திமுக நீங்க பேசல. நீங்க இந்த சப்ஜெக்ட் கூட டிஸ்கஸ் பண்ண விட மாட்டேன்றீங்க.
நான் எங்க தடுத்தேன்? என்ன தடுத்தேன்?
இவ்வளவு நேரம் அத்தனை பண்ணிட்டு இருக்கீங்க, பேச விடுறீங்களா எங்கேயாவது? இதெல்லாம் வேற யார்கிட்ட வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க. நான் சாதாரண அரசியல் வந்தவன் கிடையாது. நீங்களாம் ஆயிரம் கூட எனக்கு, நான் போயிட்டே இருப்பேன். அப்படின்னு திமுக சொம்பு மாதேஷ் மாச சம்பளம் கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
இப்போ என்ன திமுக சொம்பிடிச்சோம்? இல்ல என்ன திமுக சொம்பிடிச்சோம்?
இவ்வளவு நேரம் சொம்படிக்கிறீங்க, சொல்லுங்க.
என்ன சொம்பிடிச்சோம்?
கச்சத்தீவு யாரு இப்ப உங்க வாயால கேட்கணும். கச்சத்தீவு இப்ப சார், இப்ப சொல்றது, இப்ப உங்களை எக்ஸ்போஸ் பண்றேன் சார்.
இல்ல என்ன சார், என்ன சார் சொம்பிடிச்சோம்? இல்ல நீங்க நீங்க ஒரு ஒரு விவாத இல்ல ஒரு விவா ஒரு விவாதத்துக்கு ஒத்துக்கொண்டு நீங்க வந்தீங்க சார்.
கச்சத்தீவு சார் ஆயிரம் வாட்டி கேட்டேன், ஆயிரம் வாட்டி கேட்டேன். கச்சத்தீவை கச்சத்தீவை எவன் கொடுத்தான்? எவன் தாரவார் கொடுத்தாங்க?
திரு அமர் பிரசாத் ரெட்டி, ஒரு விவாதம் ஒரு விவாதம் எப்படி கொண்டு போகணும்?
ஏங்க கச்சத்தீவை மாதேஷ் மாதேஷ் நீங்க சொல்லாதீங்க. உங்களை விட அதிகமான இன்டர்வியூல நான் உட்கார்ந்திருக்கேன். சும்மா இந்த கதையில எங்க கூடாதீங்க. என்ன கச்சத்தீவை எவன் கொடுத்தான்?
என்னை விட நீங்க அதிகமா விவாதம் உட்கார்ந்ததாவே இருக்கட்டும் சார்.
கச்சத்தீவை கச்சத்தீவை யார் கொடுத்தா? இது வரைக்கும் பதில் சொல்லலையே. ஏன்? அதான் திமுக சொம்புன்னு சொல்றேன்.